ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கில வார்த்தைகள் பெயர்கள் உச்சரிப்பு பயிற்சி. English reading lesson nine reptiles, பாடம் ஒன்பது ஊர்வன. இப்பொழுது நாம் பாடத்தை பார்க்கலாம். ஒன்று Tortoise. Tortoise. இதை இந்தியர்கள் டார்டாய்ஸ் என்றும் உச்சரிக்கிறார்கள். இது ஆமை. அடுத்தது Crocodile. Crocodile. Crocodile என்றால் முதலை என்று பொருள். மூன்று Snake. Snake. Snake என்றால் பாம்பு என்று பொருள். நான்கு ஹவுஸ் Lizard. House Lizard. இதை Lizard என்றும் அழைக்கிறார்கள், கெக்கோ என்றும் அழைக்கப்படுகிறது. இதனை தமிழில் பல்லி என்று அழைக்கிறோம். ஐந்து Frog. Frog. இது தமிழில் தவளை என்று அழைக்கப்படுகிறது. ஆறு Turtle. Turtle. இது தமிழில் கடல் ஆமை என்று அழைக்கப்படுகிறது. ஏழு Python. Python. இது தமிழில் மலைப்பாம்பு என்று அழைக்கப்படுகிறது. எட்டு Anaconda. Anaconda. இது ஒரு மிகப்பெரிய மலைப்பாம்பு வகையைச் சேர்ந்தது. இது தமிழிலும் அனகொண்டா என்றே அழைக்கப்படுகிறது. ஒன்பது Toad. Toad தேரை. இது தவளை போன்றே இருக்கும். பத்து Chameleon. Chameleon. இதனை தமிழில் ஓணான் அல்லது பச்சோந்தி என்று அழைக்கிறார்கள். இது இருக்கும் இடத்திற்கு ஏற்றாற் போல தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையது. பத்து Scorpion. Scorpion தேள். பன்னிரண்டு Snail. Snail. தமிழில் இதனை நத்தை என்று அழைக்கிறார்கள். பதிமூன்று Monitor Lizard. Monitor Lizard. இதனை தமிழில் உடும்பு என்று அழைக்கிறார்கள். பதினான்கு Skink. Skink. இது தமிழில் அரணை அல்லது பாம்பரணை என்று அழைக்கப்படுகிறது.
இப்பொழுது நாம் கற்றுக்கொண்டவற்றை வாசித்து பயிற்சி செய்ய வேண்டும். இந்த பக்கத்தில் உள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்ல வேண்டும். Tortoise, Crocodile, Snake, Lizard, Frog, Turtle, Python, Anaconda, Toad, Chameleon, Scorpion, Snail, Monitor Lizard, Skink. இந்த காணொளி உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ச்சியாக எங்களுடைய காணொளிகளை பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் யாவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.